ஹாய், வாங்க Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் என்ன ஸ்பெஷல் சிம்பிளாக உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியானது, சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, இந்த உடம்புல நீர் அதிகமாக இருக்கிறவங்களாம் இது சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. வாங்க, ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த சேனல் பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக டேஸ்ட்டாக சுரக்காய் சாதம் செய்யலாம். பிரியாணி இலை போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏலக்காய் 2 முழுசும் அப்படியே போட்டுக்கலாம். பட்டை, மராட்டி பூ, பெருஞ்சீரகம் எல்லாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கருவேப்பிலை 2 போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு, இஞ்சி ஒரு 5 ரூபாய் இஞ்சி வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல் வச்சுக்கிட்டேன். பேராண்டி டேபிள் ஃபேன் எடுத்து போட்டு போகிறாரு. எனக்கு உள்ள பெட்ரூமில் இருந்தது, அது எடுத்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்படி முனையில் லைட்டாக இப்படி பண்ணுங்க. இல்லை கத்தியில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க, இல்லை வெடிக்கும். நல்லா வதங்கிட்டோம். ரொம்ப பிஸி, வீடியோ பண்ணி ஆகணும். அதுக்காக வீடியோ நிறைய பேர் காலையில் வீடியோ வரும்னு பார்ப்பாங்க. அதுக்காக கட்டாயம் வீடியோ பண்ணுறேன். ரொம்ப பிஸி, வீட்டு வேலை. பாருங்க, தக்காளி போட்டுக்கலாம். 3 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி. பாருங்க, கொத்தமல்லி புதினா சும்மா கொஞ்சம் போட்டுக்கலாம் வாசனைக்கு. கட் பண்ணிக்கோங்க. தோல் மேல் தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ அவ்வளோ போட்டுக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் காரம் கம்மியாக போடுறேன்.
எரியும் காலி பண்ண.
மஞ்சள்தூள் ஒரு அரை ஸ்பூனு. எங்கள் பேராண்டி பிரியாணி வாசம் வருங்களா, பிரியாணி வேணுமா? இப்போ நீங்கள் 4 ஸ்பூன் போட்டால் போதும். இதை பாருங்க, இவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த காஃபி டம்ளரில் அரை டம்ளரு துவரம் பருப்பு போட்டுக்கோங்க. தண்ணி 6 டம்ளராக வச்சுக்கோங்க. பருப்புக்கு ஒரு டம்ளர், ஏன்னா காஃபி டம்ளரில் அரை டம்ளர் போட்டிருக்கோம். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெய் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூனு. வெயிட் போட்டுடலாம். பாருங்கள், வாசனை நல்ல நெய், சுரக்காய் எல்லாம் நல்ல வாசனை. சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு வறுவல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்குது சாப்பாடு, வாசனை எல்லாமே. எல்லாருமே இந்த சாதம் சாப்பிட்லாம். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த சுரக்காய் அவ்வளோ நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.